வணக்கம் அருமை நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா நண்டு, அதாவது நண்டு கடலில் எப்படி வாழுது, எப்படி பிதையுதுன்னு சொல்கிறத தான் பார்க்குறோம். இந்த பாருங்க, ஒரு நண்டு புள்ள பிதஞ்சிருக்காரு. ஓட்டாரா ஓடியே போயிட்டார் பாருங்க. பிடிக்கலாம் பார்த்தேன், ஓடிருச்சு இந்த நண்டு. அது எங்கே போய் பிதையுதுன்னு பார்ப்போம். ஆமாம், அந்த ஆறு பிதஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், பிதஞ்சிருக்கு. நம்ம கையை ஓட்டி பிடிச்சி பார்ப்போம், எத்துதா ஓடிதான்னு பார்ப்போம். பிடிச்சாச்சுப்பா, பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு, நண்டை பிடிச்சாச்சு. பார்த்தீங்களா நண்பர்களே, நண்டு பிள்ளை பிதஞ்சிருந்திருக்காரு. இந்த பிடிச்சாச்சா? இந்த பாருங்க, இதான் நண்டு. அவர் கடலுக்குள்ள எவ்வளோ அழகாக இருந்தார் பார்த்துக்கிறங்க. அவரை இப்போ நம்ம தேடி பார்த்து பிடிச்சாச்சு. ஆனால் இப்படி தான் உள்ள பள்ளம் தோண்டி தான் நண்டு கடலுக்குள்ளே வாழுது போல். இந்த பாருங்க, பள்ளம் தோண்டி பள்ளம் தோண்டி பிதஞ்சிருக்காரு. ஆமாம், நண்டு பிள்ளை ஊரா. அந்த பாருங்க, அவரை தான் பிடிச்சிருக்கோம். ஆமாம், இந்த பாருங்க, திருப்பி இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா, நண்டு சிறுசாக இருக்குது, அதை தண்ணியில் விட்டுறோம். அவர் எப்படி ஓடுறாருன்னு சொல்கிறத பார்ப்போம். போயே போயிட்டான், பறிஞ்சிட்டான் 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 பறிஞ்சிட்டான். இப்போ அடுத்தாக்குலையும் நம்ம ஒரு நண்டு பிதஞ்சிருக்கிறத நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அது நண்டு இருக்குதா என்ன இருக்குன்னு பார்ப்போம் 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 பார்ப்போம். நண்டு இருக்கா? போயிட்டானே. நண்டு இருக்கான்னு பார்ப்போம். நண்டு இல்லை, ஓடிட்டு. ஆமாம், நண்டு வந்துக்கிட்டு எப்படி கடலில் இருக்குன்னா குழி தோண்டி பிதஞ்சு தான் இருக்குது. அந்த பாருங்க, அந்த ஒரு நண்டு நிற்காரு பாருங்க. அந்த நண்டை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, அந்த நண்டு அந்த தண்ணிக்கு நிற்காரு பாருங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். நண்டு தண்ணிக்குள்ளே நிற்கிது. பிடிப்போமா? அதே ஓடியே ஓடியே போயிட்டாரே, ஓடி போயிட்டானே நண்டு பைய. ஓடிட்டான் ஓடிட்டு. ஆமாம், நண்டு பூரா இப்படி தண்ணிக்குள்ளே பிதஞ்சு பிதஞ்சு இருக்கு நண்பர்களே. இந்தா இன்னும் ஒரு பள்ளம் இருக்குது, அதுக்கு நண்டு இருக்கான்னு பார்ப்போமா? ஓடியே போயிட்டானே. இந்தா ஒரு நண்டு பிதஞ்சிருக்கு, பார்ப்போம். பிடிச்சாச்சு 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 நண்பர்களே, நண்டை பிடிச்சாச்சு. இந்த பாருங்க, அந்த அப்போல பிடிச்ச நண்டை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்குது நண்டு. இந்த நண்டு தான் பெருசாக வந்தால் புழுக்ராப் நண்டு. ஆமாம், இந்த பாருங்க நண்பர்களே, இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த நண்டு தான் விலை கூட விற்கக்கூடிய நண்டு. ஆமாம், இந்த நண்டுக்கு பேர் புழுக்ராப் அப்படின்னு சொல்லுவோம். இது பெருசாக வந்தால் இந்த நண்டு கிலோ வந்துக்கிட்டு 700 ரூவா 800 ரூவாய்க்கு விற்கும் இந்த நண்டு. ஆமாம், இந்த நண்டு எங்கள் ஆர்ப்பாரில் கரையை குழி தோண்டி குழி தோண்டி பிதஞ்சிருக்குது. அதை பார்க்க வரும்பொழுது தான் இந்த விஷயங்களெல்லாம் கண்டுபிடிச்சேன். இந்த நண்டு கடலில் பிதஞ்சிட்டு தான் இருக்கும் போல். அதே மாதிரி இங்கே பிதஞ்சு பிதஞ்சு இருக்கிற காட்சியை தான் பார்க்குறோம். ஏற்கனவே ஒரு நண்டை பிடிச்சி காமிச்சேன். அதுவும் இந்த பாச்சக்கால் நண்டு தான், இதுவும் பாச்சக்கால் நண்டு தான். அந்த பாருங்கள், மீன்லாம் ஓடுது பாருங்க, குகுன்னு ஓடுது பாருங்க. இப்போ நண்டை விட போகிறோம், கடலில் விட போகிறோம், விட போகிறோம். ஓடிட்டு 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 ஓடியே போயிட்டு ஓடிட்டு ஓடியே போயிட்டு. இந்த இன்னும் ஒரு கோழியை பார்ப்போம். நண்டு இருக்கான ஓடிட்டு நண்டு இல்லை. நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.